Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, அக்கா மகனுக்கு உதவி செய்த நாற்பது வயது சித்தி, அவங்களுடைய ஸ்டோரி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் அவள் ஒரு தொடர்கதை என்ற ஒரு உண்மை சம்பவம் கதையாக போயிட்டுருக்குது. அதையும் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாணி உணர்ச்சி மிகுந்த கதை சொல்ல. இதில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாரையும் பார்த்துக்குவோம். சித்தி, நாற்பது வயது, தனியாக வாழும் அக்கா மகனை பாசமாக வளர்க்கும் ஒரு பெண். மற்ற கதாபாத்திரங்களை வந்து ஆரவ், பதினேழு வயது, அக்கா மகன், கல்வியில் சிறந்து விளங்கும், ஆனால் வாழ்க்கையில் பல சவால்களை எதிர்கொள்கிறான். கதை வந்து பார்க்கலாம் வாங்க. ஒரு பக்கத்தெருவில் பழைய வீடொன்றில் மெதுவான நிழல்களோடு தன்னாலே அமைதியாக வாழ்ந்தாள் சுமதி. நாற்பது வயதான சித்தி பக்கத்து வீட்டுக்கு சமைத்து கொண்டு வாழ்ந்தாள். ஆனால் அந்த வீட்டுக்கு வந்த ஒரு சின்ன ஆணழகன் அவளுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறான் என்பது அவளுக்கு அப்போது தெரியவில்லை. அக்கா இறந்த பின்னர் ஆரவ் யாரும் இல்லாமல் தனியாகிவிட்டான். பாசமுள்ள அத்தை வீட்டில் இடமில்லை. அப்பா வெளிநாட்டில் வேலை. அந்த நேரத்தில் என் வீட்டுக்கு வா என்றாள் சுமதி. அவள் வார்த்தைகள் வெறும் அழைப்பல்ல, அது ஆரவ் வாழ்க்கையையே மாற்றிய பாசத்தின் முதல் அடியெழுத்து. சித்தி அவனுக்காக காலை எழுந்து டிபன் தயார் செய்தாள். பள்ளிக்கூடத்திற்கு அழைத்து சென்றாள். வீட்டிற்கு வந்ததும் சமை அவனை பற்றிய பள்ளியில் என்னென்ன நடந்தது எல்லாற்றையும் கேட்டாள். ஒருவேளை அம்மா இல்லாத வெறுமையை அவளின் பாசம் நிரப்புகிறதோ என்னவோ. ஒரு நாள் ஆரவ் நன்றி சொல்ல வந்தான். ஆனா அந்த வார்த்தை எதிர்பார்த்ததல்ல. ஆரவ், சித்தி, எனக்கு நீ தாய் மாதிரியே, நான் உன்னை சுற்றிதான் இப்போ வாழ்கிறேன். அதற்கு சுமதி நிதானமாக, அதுக்காக நான் சித்தி இல்லாமல் அம்மா ஆக மாட்டேன். ஆனா உனக்கான என் பாசம் ஒரு அம்மாவுக்கும் அதிகம்தான். ஒரு நாள் பள்ளியில் ஆரவ் ஒருவரிடம் சண்டை போட்டான். ஆசிரியர் கூப்பிட்டு திட்டினார். சித்தி போய் அப்படியே உழைத்த பணத்தை கட்டணமாக கொடுத்தார். அவளோடு பயணித்த அந்த சிறுவன் நாளடைவில் ஒரு மாற்றத்தை கண்டான். உள்வாழ்க்கை வளமாகிறது போல.
விருது வழங்கும் விழா யாருக்கு அப்படின்னா ஆரோக். ஆரோக் பள்ளியில் மாநில அளவிலான அறிவியல் திட்டத்துக்கு பரிசு பெற்றான். மேடையில் நின்று சொன்ன வார்த்தைகள். ஆரவ் கண்ணீர் மல்க, இந்த வெற்றிக்கு காரணம் என் சித்தி, என் வாழ்க்கையை மீட்டவள் அவள்தான். அந்த மேடையில் தன் பெயரை கேட்டபோது சித்தியின் கண்களில் பசுமை பார்வை இல்லை, ஆனா பாசமோ முகத்தில் பொழிந்தது. சித்தி ஒரு பெயர் இல்லை, அது ஒரு பாசத்தின் உருவம். ஒவ்வொரு குழந்தையின் பின்னணியிலும் ஒரு பெரும் பெண்தான் இருக்கிறாள். இது ஒரு சித்தியின் கதையல்ல, இது ஒவ்வொரு அன்பையும் அழிக்க முடியாத பாசத்தின் பிரதிபலிப்பு. என்ன நேயர்களே, நம்மளுக்கு நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய சேனல்ல எந்த மாதிரி வீடியோ போடலாம்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.